எதிரிக்கு எதிரி நண்பன். தாவேக்காவும் அதிமுகவும் என்ன நினைப்பாங்கன்னா, திமுக என்பதை நம்ம வந்து இப்போ வீழ்த்தணும். இப்போ திமுக வீழ்த்துறதுக்கு இது வந்து நமக்கு ஒரு காமனான ஒரு ஒரு பேசு பொருள். நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு யார் காரணம் அப்படின்றத வந்து அந்த காரணம் உண்மைத்தன்மை வருதோ இல்லையோ, எது உண்மை எது நியாயம் தர்மம் அதெல்லாம் இருந்தாலும் அதை கொஞ்சம் கழட்டி வச்சுட்டு இவர்களோட அந்த பிரச்சாரம் என்பது இன்னும் தீவிரமாகும். அப்போ அந்த பேசுபொருள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி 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 இன்றைக்கி எங்கே வந்துட்டுனா வழக்காடு மன்றத்தில் போகல. சதின்ற வார்த்தையோ இல்லை சதின்ற அந்த சொல்லாடலோ இல்லை சதிக்கு உண்டான சான்று அப்படின்றது உச்சநீதிமன்றம் ஆகட்டும் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டு இருந்தாலும் கூட அங்கே வந்து இது பற்றின ஒரு பேசுபொருளோ இல்லை அதற்கு உண்டான ஆவணங்களோ எதுவுமே சமர்ப்பிக்கப்படவில்லை தவெக சார்பாக. ஆனால் அதாவது இன்னி வரையிலும் என்னென்னா, அவர் ஏன் சீக்கிரம் வரல, அவர் ஏன் வண்டிக்குள்ளேயே உட்காந்துருந்தாரு, ஏன் வந்தவங்களுக்கு குடி தண்ணி கொடுக்கல அப்படின்ற அந்த பேசிக்கான கேள்விகளுக்கு பதிலும் கிடையாது, அதற்கு உண்டான அரசியலும் இல்லை. ஆனால் மாறாக என்ன நடக்குதுன்னா, திமுக அரசின் மீது அந்த விமர்சனம், திமுக அரசுக்கு என்ன கெட்ட பேர் வரணுமோ அதற்கு உண்டான யுக்திகளை வந்து எடுத்துட்டாங்க.
இல்லை, ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு அரசு துரிதமாக செயல்படுது, இல்லைன்னா வேகமாக செயல்படுது. அந்த துரிதமும் வேகமுமே எப்படி ஒரு சந்தேகமாக மாறுது?
என்ன காரணம்னா, இப்போ ஒரு நான் ஒரு கல்ல நல்ல கருத்தை சொல்கிறேன், அந்த செய்தி என்பதனுடைய தன்மை தீவிரம் என்பது குறைவாக இருக்கும். இதே நான் புரளி பேசுகிறேன், பொய்யா பேசுகிறேன் அப்படின்னா அது இன்னும் அதிகமாக போய் சேரும். அப்படி இருக்கும்பொழுது உண்மை கொஞ்சம் மெதுவாக தான் போகும். ஆனால் குற்றச்சாட்டு, அவதூறுகள், அரசியல் என்பது வேகமாக பரவும். இப்படி இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமை, நீங்கள் கேட்ட அந்த கேள்வி, அவங்க இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு, இதுதான் நிலைமை, இப்படி தான் நீங்கள் அரசியல் பண்ண போகிறீங்கன்னா விஜயோட நாட்கள் என்ன படும்? ஆனால் விஜய் அவர்கள் வந்து இன்றைய தேதியில் விஜய் அவர்கள் முழு அரசியல்வாதியாக மாறிவிட்டார். ஆனால் அரசியல் பக்குவம் இல்லை. அரசியலுக்கு வந்து விட்டார், இந்த அரசியல் பக்குவமோ அரசியல் முதிர்ச்சியோ இல்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
கரூர் அந்த கூட்ட நெரிசல் விவகாரம், அது தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது இந்த உயிரிழப்புக்கு காரணம் வந்து விஜய் அவர்கள் தாமதமாக வந்தது தான் மிக முக்கியமான காரணம்னு சொல்லிட்டாரு. தொடர்ச்சியாக இது யார் மீதும் பழி போட விரும்பலை, அந்த காரணத்துக்காக நான் இதை சொல்லலை, ஆனால் இவங்க அரசின் மீது பழி போடும் பொழுது வேறு வழி இல்லாமல் நாங்கள் இதை சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அதையும் சொல்கிறாரு. குறிப்பாக அந்த எடப்பாடி ஆகட்டும் விஜய் ஆகட்டும் இந்த கரூர் விவகாரத்தில் ஒரு சதி இருக்குன்னு வெளிப்படையாக பேசுகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போஸ்ட்மார்ட்டம் வரைக்கும் கூட டீட்டெயிலாக பேசுகிறாரு. ரெண்டு பெஞ்சு மூணு பெஞ்சு வச்சுட்டு எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்னு அது போன்ற கேள்விகளை எழுப்புறாங்க. இதை வச்சு பார்க்கும் பொழுது இப்போது எதிர்க்கட்சிகள் இதை ஒரு பிரச்சார யுக்தியாக எடுத்து வரக்கூடிய தேர்தலில் பயன்படுத்துவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. உங்களுடைய பார்வை?
அதாவது கரூரில் அந்த சம்பவம் நடந்த சில மணி நேரத்திலே அரசியல் என்பது ஆரம்பமாக்கிவிட்டது.
முதல்ல அதை அரசியல் ஆக்குனது வந்து தவெக. என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தான் அந்த சதின்ற வார்த்தையை ஃபஸ்ட்டு பயன்படுத்தினாங்க. அதற்கு முன்னாடி வந்து அந்த சதின்ற வார்த்தை வந்து அதிமுகவாலேயோ இல்லை திமுகலையோ அந்த தரப்பில் மற்ற கட்சியினர் யாருமே அப்படி ஒரு சொல்லை சொல்லாடல் பயன்படுத்தலை. இப்போ தவெக என்பது என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கட்சி வந்து அவர்கள் மீது ஒரு களங்கம் வருகிறது. அதாவது அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா விஜய் அவர்கள் வந்து லேட்டாக வந்தார், அவரோட காலதாமதத்துக்கு தான் இது முது முழு காரணம் அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது அவங்க எதிர்குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, இது திட்டமிட்ட சதி, வேணும்ட்டே பண்ணி விட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த பேசுபொருள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி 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 இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா, வழக்காடு மன்றத்தில் போல் இந்த சதின்ற வார்த்தையோ இல்லை சதின்ற அந்த சொல்லாடலோ இல்லை சதிக்கு உண்டான சான்று அப்படின்றது உச்சநீதிமன்றம் மாவட்டம் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தாலும் கூட அங்கே வந்து இது பற்றின ஒரு பேசுபொருளோ இல்லை அதற்கு உண்டான ஆவணங்களோ எதுவுமே சமர்ப்பிக்கப்படவில்லை தவெக சார்பாக. ஆனால் சட்டமன்றத்தில் வந்து இன்றைக்கி அது ஒரு பேசுபொருளாக்கி சட்டமன்றத்திலே வந்து உள்ள எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதிவு செய்கிறார். இது வந்து நீங்கள் வந்து காவல்துறை மெத்தனம், இது வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்றாரு. அது அவை குறிப்பில் இருக்கா இல்லையா தெரியல, அவை குறிப்பில் இருந்து நீக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பத்திரிகையாளர்கிட்ட நான் இதெல்லாம் பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு. அப்போது இது வந்து ஆல்ரெடி அரசியல் ஆகிவிட்டது. சட்டமன்றத்திலையும் இது தொடர்பான விவாதம் பேசுபொருள் வந்து அவங்களுக்கு பேச விடலை, அதனால் நாங்கள் வெளிநடப்புன்னு சொல்லிட்டு வெளியில் சட்டமன்றத்துக்கு வெளியில் வந்து பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து பிரச்சாரமாக பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். தவெகவும் அதிமுகவும் என்ன நினைப்பாங்கன்னா, திமுக என்பதை நம்ம வந்து இப்போ வீழ்த்தணும். இப்போ திமுக வீழ்த்துறதுக்கு இது வந்து நமக்கு ஒரு காமனான ஒரு ஒரு பேசுபொருள். நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு யார் காரணம் அப்படின்றத வந்து அந்த காரணம் உண்மைத்தன்மை வருதோ இல்லையோ, எது உண்மை எது நியாயம் தர்மம் அதெல்லாம் இருந்தாலும் அதை கொஞ்சம் கழட்டி வச்சுட்டு இவர்களோட அந்த பிரச்சாரம் என்பது இன்னும் தீவிரமாகும். கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் இந்த ரெண்டு பேருமே இதை வந்து பேசுவாங்க. நீங்கள் கரூரில் பிரச்சாரத்துக்கு போகும்போதோ இல்லை கரூர் சுற்றி இருக்கிற பகுதிகளோ தமிழகத்தில் வேறு எங்கே பிரச்சாரம் பண்ணிங்கனாலும் கரூர் சம்பவத்தை நீங்கள் கடந்து போக முடியாது. அது வந்து தமிழக அரசியலில் ஒரு ஒரு இருட்டு இருட்டான நாட்கள், ஒரு இருண்ட நிகழ்வாக இருக்கும். அந்த இந்த நிகழ்வை வைத்து எப்படி நம்ம கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்குறோம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஸ்டெர்லைட்டு பார்த்தோம், அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் அந்த மகா கும்பத்தில் அவங்க போயிட்டு ஒரு சில நீராடும்போது ஒரு சில பேர் இறந்து போனது, அந்த மாதிரி ஒரு சில வரலாறு பிழைகள் இருக்குது, இல்லை வரலாறு தவறுகள் அது மாதிரி இருக்குது. அது மாதிரி இதுவும் வந்து அப்படி ஒரு சம்பவமாக மாறிவிட்டது. கண்டிப்பாக இதை வைத்து பிரச்சாரம் என்பது தீவிரமாக நடக்கும்.
முதல்வர் இதை முதல்ல அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? ஏன்னா எந்த கட்சி தலைவரும் தொண்டர்கள் சாகிற விரும்ப மாட்டாங்கன்னு சொன்னார். இன்றைக்கு வந்து தாமதம் தான் காரணங்கிறாரு. இந்த வார்த்தையை முதல்வர் அவர்கள் முதல் நாளே பயன்படுத்தியிருந்தா அரசின் மீது இவ்வளவு பழி வந்திருக்காது, நிதானத்தை ரொம்ப கடைப்பிடிச்சிட்டாரு முதல்வர் அப்படிங்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரொம்ப நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்தே என்ன சொல்கிறோன்னா, இதில் வந்து சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை வந்து வேகப்படுத்தணும், கைது ஏதேனும் பண்ண வேண்டியிருந்தால் உடனடியாக கைது செய்யணும் அப்படின்றத நம்ம பதிவு பண்ணிருக்கோம். இந்த கைது நடவடிக்கைகளில் வந்து ஒரு சில விஷயங்கள் தாமதமாகிவிட்டது, போதிய அளவுக்கு விசாரணை தீவிரப்படுத்தப்படவில்லை அப்படின்றதே நம்ம வந்து ஒரு ஒரு அந்த புரிதலை வந்து குற்றச்சாட்டாகவே நான் கிட்டத்தட்ட வைத்திருந்தேன். அதே நம்ம குற்றச்சாட்டாக வைக்கிறோம் அப்படின்னா அரசு குற்றம் சொல்கிறது நோக்கம் கிடையாது. இன்று இவர்களை கைது செய்து விசாரணை எடுக்காமல் தீவிரத்தன்மை காட்டாமல் நீங்கள் விட்டீங்கன்னா நாளைக்கு இவங்க பிணை வாங்கி கொண்டு இவர்கள் வந்து அதை திசை திருப்புவாங்கன்றதை நான் முன்னாடியே சொன்னேன். இப்போ அதுதான் நடக்குது. அதாவது இன்னி வரையிலும் என்னென்னா, அவர் ஏன் சீக்கிரம் வரல, அவர் ஏன் வண்டிக்குள்ளேயே உக்காந்துருந்தார், ஏன் வந்தவங்களுக்கு குடி தண்ணி கொடுக்கல அப்படின்ற அந்த பேசிக்கான கேள்விகளுக்கு பதிலும் கிடையாது, அதற்கு உண்டான அரசியலும் இல்லை. ஆனால் மாறாக என்ன நடக்குதுன்னா, திமுக அரசின் மீது அந்த விமர்சனம், திமுக அரசுக்கு என்ன கெட்ட பேர் வரணுமோ அதற்கு உண்டான யுக்திகளை வந்து எடுத்துட்டாங்க. இதில் வெளிப்படையாக ஒரு உண்மையை சொல்லணும்னா அவர்கள் வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் என்ன காரணம்னா, இப்போ ஒரு நான் ஒரு கல்ல நல்ல கருத்தை சொல்கிறேன், இல்லை ஒரு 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 நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன்னா அந்த செய்தி என்பதனுடைய தன்மை தீவிரம் என்பது குறைவாக இருக்கும். இதே நான் புரளி பேசுகிறேன், பொய்யா பேசுகிறேன் அப்படின்னா அது இன்னும் அதிகமாக போய் சேரும். அது அந்த செய்தியினுடைய தன்மை அப்படி. அப்படி இருக்கும்பொழுது உண்மை கொஞ்சம் மெதுவாக தான் போகும். ஆனால் குற்றச்சாட்டு, அவதூறுகள், அரசியல் என்பது வேகமாக பரவும். அப்போ வேகமாக அது காட்டு தீவி போல் பரகுது, அப்படி பரவுது அப்படின்ற பொழுது தேர்தல் வருகிற நேரத்தில் கண்டிப்பாக அது வந்து திமுக அரசுக்கு வந்து ஒரு பின்னடைவாக தான் மாறும்.
இல்லை, ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு அரசு துரிதமாக செயல்படுது, இல்லைன்னா வேகமாக செயல்படுது. அந்த துரிதமும் வேகமுமே எப்படி ஒரு சந்தேகமாக மாறுது?
இது வந்து அரசியலுங்க. இதில் வந்து நீங்கள் வந்து காரணிகளையோ குற்றச்சாட்டுகளோ எல்லாம் இருந்தாலும் யார் வந்து சொன்னால் எடுபடும், எந்த நேரத்தில் அவங்க எப்படி அதை திருப்புறாங்கன்றது முக்கியம். அதாவது உதாரணத்துக்கு ஊழல் அப்படின்னு நம்ம பார்ப்போம் பொதுமக்கள். ஆனால் அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுன்னுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கீழமை நீதிமன்றத்தை குற்றவாளின்னு வந்துடும், நாங்கள் மேலே அப்பீல் போயிருக்கோம், அது வெறும் நான் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி இல்லைன்பாங்க. ஒருவேளை கோர்ட்டே தண்டனை கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து திட்டமிட்ட அரசியல் சதியால் காழ்ப்புணர்ச்சியால் நான் வந்து பழிவாங்கப்பட்டேன், மக்கள் மன்றத்தில் நான் போய் நான் நிரபராதின்னு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நின்று அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் வந்து என்னை நிரபராதின்னு ஏற்றுக்கிட்டாங்க, கோர்ட்டு தண்டனைன்றது அது காழ்ப்புணர்ச்சி, அது ஒரு அரசியல் சதி. அப்படி ஒவ்வொரு நேரத்துலையும் அரசியல்வாதிகள் தங்கள் மீது ஏற்படக்கூடிய அந்த அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு மலிவான ஒரு ஒரு நாளோ இல்லை ஒரு தவறாத தகாத ஒரு ஒரு வினை பண்ணிட்டாங்க, இல்லை ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்தாலும் இல்லை ஊழல் குற்றச்சாட்டு ஆளானாலும் அதை வந்து சமாளித்து தான் ஆக வேண்டும். அதனால் அதை சமாளித்து கொண்டு அதுக்கு அடுத்த நிகழ்வு நிகழ்வை நோக்கி அவங்க போயிடுவாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து இன்றைய தேதியில் விஜய் அவர்கள் முழு அரசியல்வாதியாக மாறிவிட்டார். ஆனால் அரசியல் பக்குவம் இல்லை, அரசியலுக்கு வந்துவிட்டார், இந்த அரசியல் பக்குவமோ அரசியல் முதிர்ச்சியோ இல்லை. அதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது என்னென்னா கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் வந்து இதை வந்து பெருசாக பேசுவார், இதை அரசியலாக்குவார்.
நீங்கள் சொன்னீங்க அரசு வந்து, ஆமாம், நான் கண்ணெதிரில் பார்த்தவன் அரசு எவ்வாறு வேலை செய்தது, ஆம்புலன்ஸ்லாம் வந்து எவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்க, காவல்துறை இங்கே இருந்தாங்க, கண்ணெதிரில் பார்த்தேன். அதுதான் வந்து நான் என் கண்ணால் பார்த்த காட்சிகள். ஆனால் எல்லார்கிட்டையும் நான் போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுல்ல. சரி, குறிப்பாக இளைஞர்கள் வந்து விஜய் மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்களோட நம்பிக்கை வந்து நான் போய் வந்து அங்கே சிதைக்கிறதோ இல்லை இதை வந்து வேறு விதமாக பேசுகிறதோன்றது அது எடுபடாது. நான் என்ன பண்ண முடியும்னா, இளைஞர்களை பார்த்து அரசியல் பக்கம் நீங்கள் உங்கள் விஜய் அவர்களை நேசிங்க, அந்த கட்சியை வளங்க, ஓட்டு போடுங்க. ஆனால் ஒரு சில கேள்விகள் கேட்டு கண்ணியப்படுத்தி ஒரு ஒரு அரசியல் எப்படி பண்ணணுன்றது நீங்களும் வரணும், உங்கள் தலைவரும் வரணுன்றது தான் நம்ம பண்ண முடியும். மற்றபடி அந்த அந்த நம்பிக்கையை மாற்றுறது, ஏன்னா ஒரு இருபது வருஷமாக அவங்க வந்து காட்சியில் வந்து படத்தில் ஒரு நல்லவராகவே அவரை பார்த்துட்டு அவங்க மனசை வந்து டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டியூனிங்லலாம் போயிட்டு நம்ம உடனேலாம் வந்து பெரிய மாற்றம்லாம் உடனடியாக உருவாக்க முடியாது. இது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு தற்காலிக ஒரு பின்னடைவு. இதை வைத்து அவர் அடுத்த கட்ட அரசியல் எப்படி பண்ணுறாருன்றதான் முக்கியம். ஒருவேளை கரூரில் வந்து அவரோட மாண்பை வந்து தொலைத்திருக்கிறார், நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ எதை நீங்கள் எங்கே தொலைச்சிங்களோ அங்கேருந்து தேடணும். ஆனால் விஜய் அவர்கள் இந்த நொடி வரலும் எதுவும் தேடுற மாதிரி தெரியல.
எடப்பாடி பழனிசாமி பேசும்பொழுது சமூக வலைதளங்களில் வரக்கூடிய கருத்து அப்படியே பிரதிபலிக்கிறாரு. ரெண்டு மேஜை தான் இருக்குது, இது போன்ற கருத்துக்களை பிரதிபலிக்கிறாரு. முதலமைச்சரும் சொல்கிறாரு, இவர் பேசுகிறத பார்த்தா ஏதோ கூட்டணிக்கு அடி போடுறாரு, அதாவது விஜயை கூட்டணி சேர்த்து மெகா கூட்டணி அமைக்கலாம்னு முடிவு பண்ணுறான்னு சொல்லி முதல்வர் அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. நீங்களே சொன்னீங்க இதை அரசியல் படுத்துவாங்க அப்படின்னு. ஆனால் இப்போ தமிழ்நாட்டு மக்கள் மற்ற மாநிலங்களை விட கொஞ்சம் வித்தியாசமானவர்கள். இப்போ இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து இது ஒரு கூட்டணி, இதை முன்வைத்து ஒரு கூட்டணி அமைச்சா அது எடுபடுமா மக்கள் மத்தியில்?
ரொம்ப யதார்த்தமான ஒரு கேள்விங்க இது, சூழலுக்கு கரெக்டான ஒரு கேள்வி. அதாவது திமுக அண்ணா திமுகவுக்கு நீங்கள் பாஜகன்ற கட்சியை கழட்டி வச்சிட்டிங்கன்னா பெரிய வித்தியாசம் கிடையாது. திமுகவில் வந்து இன்றைக்கி என்னென்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த தலைமை பண்பில் கரெக்டாக உட்காந்துட்டார், அவருக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படி இல்லை, எட்டு திசையில இருந்தும் பிரச்சனைகள், அமித்ஷா, மோடி, பாண்டா, அந்த மாதிரி அது ஒரு ஒரு பிரச்சனை, அல்ல அண்ணாமலை அது போன்றவர்கள். அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள், அவர்களால் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில விமர்சனங்கள், அப்புறம் கட்சிக்குள்ளேயே இருந்து ஒரு சில குரல்கள், செங்கோட்டையன் போன்றவர்கள், அது போல். அப்போது ஒரு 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 நடிகர் வந்து அப்புறம் விஜயும் வந்து கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரான்றதை தாண்டி விஜய் என்ன மனசில் வச்சுருந்தாருன்னா, அதிமுகவோட வாக்குகளையும் கபலீகரம் பண்ணணும், அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எம்ஜிஆரை பிடிக்கும், அம்மையார் ஜெயலலிதா பிடிக்கும்னா நான் தான் உங்களுக்கு உண்டான தலைவர், நான் அவங்கள எனக்கு பிடிக்கும், நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு ஒரு கையை போட்டு அந்த அதிமுகலேருந்து எடுக்கப்படுறார். ஸோ அப்போ இது இந்த எல்லா பிரச்சனையிலிருந்தும் தன்னை வந்து பாதுகாத்து கொண்டு அந்த கட்சியை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கிறவர் அப்போ அவர் என்ன நினைப்பாருன்னா, கூட்டணிக்கு யாருன்னா ஒருத்தர் வந்தால் அது நமக்கு பலம் தானே அப்படின்னு அவர் நினைக்கிறார். பட் அடிப்படையில் வந்து என்னென்னா, ஒரு மூன்று நான்கு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம். கடந்த தேர்தலோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு நான்கு சதவீத வாக்குகள் ஒருவேளை அதிமுகவுக்கு போகுதுன்னா தேர்தல் ரிசல்ட் மாறிடும். அப்போது நாலரை வருஷம் ஆட்சியில் இருக்குது. இப்போது திமுகவில் ஆட்சியில் நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலாம். பட் இந்த கரண்ட்டு பில்லு, சொத்து வரி, தண்ணி வரி, இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யாருமே சிரித்து கொண்டு போய் கட்டுபவர்கள் அல்ல. அவங்கள எங்கேனாச்சும் பாதிப்பு உள்ளாயிருக்கும். ஒரு சில திட்டங்கள் வந்து ஒரு சிலருக்கு கிடச்சிருக்காது, அதில் மன கஷ்டம் வரும். ஒரு ஆட்சியானது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த ஆட்சியின் மீது கோபமே எல்லளவும் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ எனக்கு அரசியல் புரிதல் இல்லைன்ற அந்த இடத்துக்கு நான் போயிடுவேன். பட் அரசியல் புரிதல் இருக்கும்பொழுது அந்த எதிர்ப்பு என்பது இருக்கும். உதாரணத்துக்கு அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது கோபமாக இருக்காங்க. அதே மாதிரி துப்புரவு தொழில் தொழிலாளிகள் அவங்களோட நியாயமான கோரிக்கைகள் வந்து கிடைக்கல, இப்போ அவர்களும் கோபமாக இருப்பாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்துட்டு இந்த ஸ்மால் பஸ் விட்டதுனால அவர்களுக்கு வாழ்வாதாரம் நிறைய இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, அவர்கள் கோபமாக இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எண்ணிக்கை. இந்த எண்ணிக்கை வந்து அரசு அதிகமாக பாதிக்குமா பாதிக்காதான்றது தேர்தலில் தெரியும். அதே நீங்கள் திட்டங்கள் எடுக்கும்போது எல்லாம் பெரிய பெரிய திட்டங்கள், பஸ்ஸை வந்து ஃப்ரீயாக பெண்கள் எல்லாருக்குமே மகளிருக்கு கொடுத்தது, அதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து கிராமப்புறங்களில் அது ஒரு நல்ல வெற்றி. அதே மாதிரி மகளிருக்கு வந்து படிக்கிறவங்களுக்கு ஆயிரரூபா கொடுக்குறது இந்த திட்டம், அப்புறம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரரூபா கொடுக்குறது. அது குறிப்பாக சொன்னால் இப்போ சமீபமாக லான்ச் பண்ண நலம் காக்கும் ஸ்டாலின் வந்து உண்மையிலே சிறப்பான திட்டம். அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த துறையானது நல்லாவே செவ்வன செ செயல்படுது. நான் அதை வந்து கிருஷ்ணகிரியில் பார்த்தேன், அதுக்கப்புறமா வந்து சேலத்தில் பார்த்தேன், நாமக்கல்லில் பார்த்தேன். அந்த கேம்பெல்லாம் எப்படி நடத்துகிறாங்க, அதுவும் நாமக்கல்லெல்லாம் வந்து கவுண்டம்பாளையம்னு நினைக்கிறேன், அந்த பகுதியிலலாம் வந்து நல்ல, அதாவது நிறைய பேர் ஒரு நாளைக்கு ஒரு எட்நூறு பேர் ஆயிரம் பேர் வந்து காலையில் வந்து எல்லாம் சுகரு பிபி எல்லாத்தையும் செக் பண்ணின்னு எக்ஸ்ரே எடுக்கிறாங்க, இசிஜி பார்க்குறாங்க, blood test, you you urine test எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு ரிப்போர்ட் போட்டு போட்டு ஒரு நம்பர் போட்டு கொடுத்துட்றாங்க. இதுதான் உங்கள் உடம்புல பிரச்சனை, இது இதுக்கு இது இந்த வைத்தியம் பண்ணணும், இதுக்கு மேலே நீங்கள் எதனா ஆஸ்பத்திரி போகணுன்னா இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி ப்ரொஃபைல் பண்ணி கொடுத்துறாங்க. இதே நீங்கள் வெளியில் தனியார்கிட்ட போனீங்கன்னா எப்படி பார்த்தாலும் எட்டாயிரரூபா உருவாமல் உங்களை விட மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அரசு வந்து இலவசமாக கொடுத்துருக்குது. மருத்துவ ரீதியாக கொடுக்குற இலவசத்தையும் படிப்பு ரீதியாக கல்வி ரீதியாக கொடுக்குற இலவசத்தையும் நான் என்றைக்குமே நூறு விழுக்காடு நான் வரவேற்கிறேன். அப்போது இதெல்லாம் அரசு செஞ்சுருக்கு. அப்போது அரசு செஞ்சது, அரசு எதிர்பாராமல் மக்கள் வயிற்றுல அடித்தது, இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு காரணிகளுக்கு வித்தியாசம் முன்னாடியே மூணு நாலு பர்சன்ட் தான் இருந்தது. அப்போ விஜய் போன்ற ஒரு நட்சத்திரம், அதுவும் இளைஞர்கள் பட்டாளம் அதிகமாக இருக்கிறவர் அதிமுக கூட சேரும்போது நம்ம என்னதான் பாஜக எதிர்ப்பு பேசினாலும், தமிழகத்தில் வந்து மோடி வந்து கால் ஊன்றுவார், பிஜேபி வந்துடும் பேசினாலும் அது ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்காதுன்றது என்னோட புரிதல்.
இல்லை, இயற்கையாக போனால் ஓகே, நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஓகே.
ஒன்று
இப்போ கரூர் விவகாரத்தில் அரசின் மீது பழி போட்டு இந்த கூட்டணி அமையும் பொழுது மக்கள் ஏற்றுப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது கரெக்டு. அது வந்து இப்போ யார் எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்கன்றது பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல அங்கே தான் வந்து திமுக தொண்டர்களோட அந்த கடினமான வேலை இருக்குது. ஒரு எதிர் கருத்துக்களையோ இல்லை விமர்சனங்களையோ எடுத்து வைக்கும்போது அப்போ திமுக தொண்டர்கள் வீடு வீடாக போயோ இல்லை திண்ணை பிரச்சாரம் பண்ணும்பொழுது இல்லை ஒரு பேம்ப்ளெட் போட்டு துண்டு பிரசுரம் போட்டு இல்லை அந்த காட்சிகள் எதனா வருது, இப்போ விஜய் அவர்களை அம்பலப்படுத்துகிறாங்க, இல்லை அதிமுகவில் போன பீரியடில் இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் வந்து இதாச்சு, பாஜக உங்களை இந்த இந்த மாதிரி வஞ்சிக்குது அப்படின்ற அதை வந்து நீங்கள் திருப்பியும் மறுபடியும் வந்து மக்கள்கிட்ட மக்கள் பிரச்சாரம் அதை பண்ணும்போது தான் அதுக்கு உண்டான ஆதாயம் கிட்டும். நீங்கள் அதை அப்படியே விட்டிங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஆட்சி மாற்றம்ன்றது ஒன்று நடக்கிறதுக்கு காரணம் வந்து மக்களோட கோவத்தை சம்பாதிக்கிறது. அப்போது ஒரு அரசு நல்லாவே இருக்குதுன்னா அந்த அரசு திரும்பி வரும். அந்த அரசு கொஞ்சம் மோசமாக இருக்குன்னா போயிடும். ஒரு சில அரசு பார்த்திங்கன்னா அந்த வாக்கு விகிதாச்சாரம் குறையும், ஆனால் ஆட்சி போகாது. இதுவும் சாத்தியம் இருக்கும். இல்லை ஒரு தொங்கு சட்டமன்றம் வரலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நிலையில் வரும். பட் இது எந்த நிலையில் இருக்குது அப்படின்றது நம்ம தேர்தல் நேரத்தில் தான் பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோட போனால் அது திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படும். என்னன்னா கணிதம் நம்ம பேசுவது, அதிமுகவுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் இருக்கும், இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம். விஜய் வந்து எட்டுலேருந்து பத்து சதவீத வாக்கு வாங்குவாருன்றது நம்மளே பதிவு பண்ணிட்டோம். இப்போது இதுவே உங்களுக்கு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துச்சு. இதுக்கு கூட வந்து பாஜகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வாதத்துக்கு. இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி வரல, வெறும் பாஜக சேர்ந்ததுன்னா கூட முப்பது கூட ஒரு அஞ்சு முப்பத்தஞ்சு. நீங்கள் இதையும் சேர்த்துட்டீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி சேர்த்துட்டீங்க, அவங்க ஒரு நாலுலேருந்து அஞ்சுன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வருது. நாற்பது சதவீத வாக்குக்கு வந்து ஒரு கட்சிக்கு வருதுன்னா அது ஸ்விங்கை நோக்கி போயிடும். அப்போ என்ன ஆகிடும்னா அதிகப்படியான சீட்டுகள் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும் அவங்களுக்கு. இது வந்து ஒரு ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு ஒரு கணக்கு, அடிப்படை கணிதத்தில் நான் ஒரு கணக்கு சொல்கிறேன். இந்த சைடு நீங்கள் பார்க்கும்போது என்ன சிக்கல்கள் இருக்குன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து பழைய நிலைமையில் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் கட்சிகள் வந்து அந்த மக்கள்கிட்ட உண்டான அந்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும். அவர்கள் மாறாக வந்து பாஜகவை எதிர்க்கிறதுன்றது ஒரு முக்கியமான கருத்து. ஆனால் அதையுமே வந்து இப்போது இப்போது திமுக அரசுக்கு வந்து மோடி ஐயா வந்தால் கருப்பு பலூன் விடுறதுல சிக்கல் இருக்குது. ஏன்னா ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க, கவர்னர் எதுக்கு. ஆனால் காங்கிரஸ் கட்சி அதை தீவிரமாக பண்ணலாம் இல்லையா, நடுவில் லூஸ் விட்டுட்டாங்க. அப்போது பாஜக எதிர்ப்புக்கே தமிழ்நாட்டில் வாக்கு இருக்குன்றது உண்மை. அந்த உண்மையை வந்து காங்கிரஸ் கட்சி அறுவடை நிறைய செய்யும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கூட்டணியில் வந்து என்ன ஆகும்னா, திமுகவுக்கு ஒரு சில இடத்துல ஒரு சில பலவீனமான விஷயங்கள் வந்தால் கூட கூட்டணின்ற அந்த அடிப்படையில் நீங்கள் அந்த வாக்குகளை வந்து அங்கே கொடுக்கலாம். பாஜகவுக்கு விட காங்கிரஸ் வந்து பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம்லாம் வைத்து கொண்டிருந்த கட்சி. ஆனால் இன்றைக்கி அவ்வளோ சதவீத வாக்குகள் இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்வி.
இப்போது விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் ரொம்ப அத்துமீறுறாங்க, ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள். இப்போ நீங்கள் சமீபத்தில் விஜய் ரசிகர்கள் உடையான அந்த கலந்துரையாடல் ரொம்ப வித்தியாசமான முறையில் இருந்தது. அது எப்படி பார்க்குறீங்க? விஜய் ரசிகர்களுடைய புரிதல், அரசியல் புரிதல் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
கொஞ்சம் சிறு வயதுக்கு சொந்தக்காரர்கள், அந்த இளமை பருவம் மாறலை, அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம பகுத்தறிவோ இல்லை வந்து அரசியல் புரிதலோ பேசுனா அவங்களுக்கு வந்து அது அந்தளவுக்கு புரிதல் இல்லை. ஆனால் அவர்கள் வந்து ஒரு மோசமானவர்கள், அவங்க வந்து கொஞ்சம் ஒழுங்கினமாக நடந்துக்கிறாங்கன்ற அந்த குற்றச்சாட்டை நான் வைக்க மாட்டேன். சரி, அது வயசு அப்படி, அந்த வயசில் வந்து நிறைய பேர் கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க.
அதை வந்து பக்குவப்படுத்தணும். நம்ம நம்மவர்கள் அவர்கள் அவர்களை வந்து நம்ம அந்நியப்படுத்துறதுனாலையோ இல்லை அவர்களை வந்து அவங்க தகாத வார்த்தையில் பேசினா கூட நம்ம கொஞ்சம் அமைதியாக போகிறது தான் ஒரு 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 மெச்சூரிட்டின்ற மாதிரி நான் பார்க்குறேன். என்னிடமே ஒரு சில பேர் பேசும்போதெல்லாம் அத்துமீறல் பேசுறது, அப்புறமா வந்து ஒரு மாதிரி வசைப்பாடுறது, கருத்துக்கள் போடுறதுலாம் இருக்குது. அவர்களோட நிலை அது. நம்ம வந்து நானும் வந்து அவர்களை போல போகிறேன்னா அப்புறம் என்னையே வந்து விவாதம் பண்ணுவாங்க, என்னையே வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ நான் வந்து அறிஞர் அண்ணாவோட புஸ்தகத்தையும் காந்தியடிகளையும் படித்து விட்டு பதப்படுத்தப்பட்டு இருக்கிறேன். என்னோட தம்பிகள் அவர்கள் வந்து பதப்படுத்தவில்லை. இப்போ அவர்களை வந்து யாராவது ஒரு தலைவர் பதப்படுத்தணும். அது வந்து மேபி இன்னைக்கு விஜய் வந்து கூட ப பதப்படுத்தலாம். விஜய் பத பதப்படுத்தி அவர்களை அரசியல்படுத்தும் போது விஜய் அவர்களுக்கு நல்லது. இல்லை விஜய் அவர்கள் இது இந்த மாதிரி தான் அரசியல் பண்ணுறாரு அப்படின்னும் போது அவர்களுக்கு வயது அவர்களுக்கும் கூடும் அல்லவா? அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க பார்ப்பாங்க, என்ன இது இந்த மாதிரி அரசியலாக இருக்கே, இது எவ்வளோ நாள் தான் நம்ம வந்து செல்ஃபி எடுக்கிறது, எவ்வளோ நாள் தான் வந்து ஹாய் ப்ரோ அப்படி ப்ரோ இது பேசுறது, இது வந்து ஒரு அரசியல், இந்த அரசியல் அப்படின்னும் போது என்ன என்ன இந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் விஜய் வந்து இப்போ படம் நடிக்கிறதை நிப்பாட்டிட்டாருன்னா அப்போ புதுசாக வர கூட்டம் வந்து குறைஞ்சி விடும். உதாரணத்துக்கு இப்போ சிவகார்த்திகேயன் படம் ஓடுது, இல்லை சிம்பு படம் ஓடுது, தனுஷ் படம் ஓடுதுன்னும் போது அந்த பதினெட்டு பதினேழு வயசு இளைஞர்கள் பார்க்கும்போது என்னன்னா தனுஷ் ஃபேன்ஸ் நிறைய ஆகிடும். அப்போ விஜயோட ஃபேன்ஸ்களோட அந்த வளர்ச்சி என்பது படத்தை வைத்து தான் இந்த வளர்ச்சி. அரசியலாலோ இல்லை ஆன்மீகத்தாலேயோ இல்லை ஒரு அறிவு சார்ந்த ஒரு சிந்தனையாலோ இல்லை ஒரு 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 நட்பு ரீதியான ஒரு ஒரு பந்தம் அல்ல இது. இது வந்து ஒரு சினிமாவில் தனக்கு உண்டான ஒரு தலைவரை பார்க்குறாங்க, இல்லை ஒரு சாரி ஒரு ஹீரோவை பார்க்குறாங்க, அந்த ஹீரோவை தலைவராக தேடுறாங்க, அந்த ஹீரோவை தலைவராக ஏற்றுக்கிறாங்க. அப்போது நாளை பின்ன அவர் படம் நடிக்கிறது நிப்பாட்டுறாருன்னும் போது என்ன ஆகிடும்னா அந்த ரசிகர்களோட எண்ணிக்கை இருக்கு பாருங்க, அது ஓரளவுக்கு நின்றுடும். புதுசாக அந்த வேகமாக வளர்றதுன்றது இருக்காது. நான் விஜய் ஃபேனு, நான் அஜித் ஃபேனு அப்படின்றதை வந்து அந்தளவுக்கு இருக்காது, அது குறையும். மற்ற புதிய இளை நடிகர்கள் வந்து அந்த இடத்த நிரப்ப பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பின்னடைவு. விஜய் அவர்களுக்கு ஒருவேளை அவருக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளத்தை வந்து அவர் அரசியல் படுத்திட்டாருன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சக்தியாக அது மாறும். அந்த சக்தியால் வந்து விஜய் அவர்கள் வந்து ஆட்சி மாற்றம் கொண்டு வர முடியும். விஜய் அவர்கள் கூட முதலமைச்சராக வரலாம். ஆனால் இப்படி இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமை, நீங்கள் கேட்ட அந்த கேள்வி, அவங்க இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு, இதுதான் நிலைமை, இப்படி தான் நீங்கள் அரசியல் பண்ண போகிறீங்கன்னா விஜயோட நாட்கள் என்ன படும்? திருப்பி திருப்பி இதே மாதிரி தான், இதே பல்லவி தான். நாங்கள் லேட்டாக தான் போவோம், நாங்கள் இப்படி தான் கூட்டம் சேருவோம், நாங்கள் வந்து மரத்தில் தான் ஏறுவோம், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவோம், மீறி எதனா பேசினா சதி சொல்லுவோம், நாங்கள் ஆபாசமாக பேசுவோம், அசிங்க அசிங்கமாக திட்டுவோம், அப்படி இதுதான் எங்கள் பயணம், இதுதான் எங்கள் பாதை அப்படின்னு நீங்கள் நீங்கள் அப்படி இருக்கிறீங்கன்னா வயது கொஞ்சம் மூத்தவர்கள் உங்களை வந்து ஒதுக்கி விட்டுவிடுவார்கள். எல்லாருக்கும் தலையெழுத்து கிடையாது. என்ன மாதிரியே பக்குவமாக பேசணும், என்ன மாதிரி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணுன்ட்டுன்னு. அவரவர்களுக்கு அவரவர் வேலை இருக்குது, அவரவர்கள் ஓட்டம் இருக்குது, என்னோட்டம் வேறு. எனக்கு வந்து அரசியல் பிடிக்குன்ற அந்த காரணத்தினால் எல்லா அரசியல்வாதியும் நன் நன்றாக இருக்கணும், மாசற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கணும், நல்ல அரசியல் பண்ணணும். தமிழகத்துக்கு நல்ல அரசியல் நிறைய பேர் பண்ணால் தமிழ தமிழ்நாட்டோட தலையெழுத்து இன்னும் வேகமாக மாறும், இன்னும் நல்லா இருக்கும், இன்று இருக்கக்கூடியதை விட இன்னும் நல்லா இருப்போம் அப்படின்றது புரிதல். இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குன்னு நான் சொல்ல வரல. இன்றைக்கி நம்ம உத்தரப்பிரதேசத்தை விடவோ இல்லை மத்தியில் இருக்க மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரத்தை விட நல்லா இருக்கிறோம். என்னோட இயல் ஒரு டார்கெட் அப்படின்றது பார்த்திங்கன்னா, நான் சிங்கப்பூரோட நல்லா இருக்கும், தமிழ்நாடு என்பது சிங்கப்பூரோட நல்லா இருக்கணும், ஹாங்காங்கோட தொழில் ரீதியாக போட்டி போடணும், ஃபின்லாண்டு மாதிரி சிரிக்கணும் மக்கள், ஃப்ரெஞ்சுக்காரர்கள் மாதிரி கலாச்சார ரீதியாக வந்து டின்னர் போகணும், வெளியில் போகணும், நல்ல உடைகள் அணியணும், நுனி நாக்கில் நல்ல ஆங்கிலம் பேசணும், தமிழ் உணர்வு இருக்கணும். மேலை நாடுகளோட சரிக்கு சமம் இல்லை, அதுக்கும் ஒரு படி தமிழ் சமுதாயம் மேலே போனால் அந்த பேராசை பிடிச்சவன் நான், அறிஞர் அண்ணாவை படித்ததுனால. அப்போ அதனால் நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, தம்பி சகோதரர் விஜய் அவர்கள்கிட்ட இருக்கிற கூட்டமும் நல்லா இருக்கணும், அண்ணன் சீமான் கிட்ட இருக்கிற கூட்டமும் நல்லா வீரியமாக இருக்கணும், அதிமுக தொண்டர்கள் நல்லா இருக்கணும், திமுக தொண்டர்கள் நல்லா இருக்கணும். அப்போ எல்லாருமே நல்லா இருக்கணுமா, மக்களுக்கு வந்து இன்னொன்று ஒரு நல்ல அரசியல் கிடைக்கும். இப்போ என்ன ஒரு அவலமான நிலை, ஒரு கட்டடம் கட்டினா அங்கே உடனே போய் கட்சிக்காரர்கள் நின்று நான் அந்த கட்சியிலேருந்து வரேன், இந்த கட்சியிலேருந்து வரேன்னு சொல்லிட்டு மிரட்டி பணம் வாங்குற அந்த அவலமான கேவலமான சூழ்நிலை இருக்குது. அப்போ இதெல்லாம் மாறணும். அப்படி அவங்க மாற்றலை, இளைய தலைமுறையில் ஒரு நல்ல அரசியல் யாருன்னா ஒருத்தர் பண்ணுறாங்கன்னும் போது இவர்கள் சோட போயிடுவாங்க, இவங்க காலாவதி ஆகிடுவாங்க. அப்படி தான் மாறணும். அப்போ விஜய் அவர்களுக்கு இந்த புரிதல் இருக்கா இல்லையா, அது யாருன்னா சொல்லி கொடுப்பாங்களா இல்லை அவரே கற்றுக்குவாரா, அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் உங்கள் பாதை. நாங்கள் கரூரில் இந்த சம்பவம் நடந்துட்டு அதுக்கு வந்து கரூரில் தான் நடந்தது, கரூரில் தான் சதி அப்படின்றது கிடையாது. நாகப்பட்டினத்துலேயே வெயிட்டிங்கு, திருச்சியிலேயும் அது வெயிட்டிங்கு, அது டைம் பாம், அது எப்போ வேணால் வெடிச்சிருக்கும். ஏன்னா நீங்கள் கூட்டத்தை அத்துமீறின ஒரு கூட்டத்தை சேர்க்குறீங்க, கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தில் வந்து கொள்கை இருக்கட்டும் இல்லாமல் போட்டோங்க, அது கூட பிரச்சனை கிடையாது. கொள்கைன்றது என்ன, ஒருத்தர் எதிர்க்கிறது கூட ஒரு கொள்கை. இப்போ நீங்கள் ஒரு கொள்கையை சொல்கிறீங்க, மூச்சு முட்டை சொல்கிறீங்க, நான் வந்து அஜீஸ் அவர்களோட கொள்கையை எதிர்க்கிறேன் அப்படின்போது எந்த ஒரு கொள்கை ஆகிடும். அப்படி கூட நான் அரசியல் பண்ணிட்டு போகலாம். ஆனால் ஒழுக்கம் இல்லை, என்கிட்ட வந்து ஒரு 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 ஒழுங்கு நடவடிக்கை இல்லை, நான் வந்து ஒரு ஒரு சிலதெல்லாம் லீடர்ஷிப் குவாலிட்டி, அதாவது கட்டுக்கோப்பாக இருக்கிறது, டைமுக்கு வர்றது, வந்தவங்களை உபசரிக்கிறது, வந்தவங்களுக்கு அவங்களோட பிரச்சனையை போய் புரிஞ்சிக்கிறது. இப்போது உதாரணத்துக்கு தாமதம்னா அது ஒண்டி பிரச்சனை இல்லை. வெளியூர்லேருந்து வராங்க, ஒரு காலையில் பத்து மணிக்கு வராங்க, நைட்டு எட்டு மணி ஏழு மணி வரலாம் ஆகிடுது. அவங்க திருப்பி வெளியூர் போகணும்ல, அவங்கள அந்த நேரத்தில் பஸ்ஸு கிடைக்குமா, அவங்க அந்த நேரத்தில் வண்டி ஓட்டின்னு போக முடியுமா, அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா, லேட்டாக போனால் பெண்கள் எப்படி லேட்டாக போனால் வீட்டில் இருக்கவங்க என்ன பேசுவாங்க, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் சேர்த்து தானே யோசிக்கணும் ஒரு அரசியல் தலைவர். என்னை பார்க்க கூட்டம் வருதுன்றதை தாண்டி வரவங்களுக்கு வேணுன்ற விடயங்கள், வரவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு உபசரிப்பு இருக்குது, அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது, அவங்களோட நேரத்தை நான் மதிக்கணும் அப்படின்றதெல்லாம் தானே தலைமை பண்பு. நம்ம இதை தான் கேள்வி கேட்கணும். இப்போ இன்னைக்கு இல்லை, நாளைக்கு விஜய் இதை வளர்த்துக்கிட்டாருன்னா அவர் தலைமை பண்புக்கு சொந்தக்காரர் ஆகிறாரு. அப்போ அவரோட அரசியல் என்பது மேலோங்கும். இது வந்து அதனால தான் நான் சொல்கிறேன், இது ஒரு தற்காலிக பின்னடைவு. எப்படி அவருக்கு கொண்டு போறாருன்னு பார்க்கணும்.
நன்றி. நான் நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.